மீன ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2026 எப்படி இருக்கும்? ராசியில் சனி பகவான், 4ஆம் பாவத்தில் குரு, 10ஆம் பாவத்தில் செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். பாருங்க, இந்த நேரத்தில் தொழிலில் கடுமையாக ஒழிக்க வேண்டிய காலம் என்று சொல்லுவோம். இதை பயந்துட்டீங்கன்னா அலைச்சல் இருக்கு என்று சொல்லலாம். பயப்படுறவருக்கு அலைச்சல், ஆனால் தைரியமாக இருக்கிறவருக்கு அலைச்சல் கிடையாது. ரெடி, நான் ரெடிப்பா, காலைல 6 மணிக்கு கூப்பிட்றியா, நான் ரெடி, இந்த வேலையை பார்த்துடலாம், பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறவனுக்கு இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக லாபத்தை கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு தொழிலில் நல்ல ப்ரமோஷன் வர மாதிரி, அதாவது தொழிலில் ப்ரமோஷன், இந்த ப்ராடக்ட்டு வேர்ல்டு லெவலில் போகுமா, இந்த மாதம் கண்டிப்பாக போவோம் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் தொழில் ஸ்தானத்தில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேலை அதிகமாக கொடுத்து உங்களை திருத்தி விடலாம் அப்படின்னு சில பேர் முயற்சி செய்வார்கள். ஆனால் நீங்கள் தைரியமாக இருந்தால் அதே இடத்துல கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. விவசாயிகளுக்கு சுமாரான காலம், மீடியமான லாபம். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல், கலைஞர்களுக்கு அலைச்சலுடன் லாபம். அலைச்சலுடன் லாபம். ரொம்ப அலைச்சலாக இருக்கும். எந்த வேலையை செய்யுங்க, எந்த ஷீனை பிடிங்க, அதில் ஒரு மிஸ்டேக் வரும். அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். வயதான அப்பா அம்மா வீட்டில் யார் யார் இருக்காங்களோ, அண்ணி அம்மா எல்லோருக்கும் சொல்கிறேன் பாருங்க, சாயந்தரம் சாப்பாடு ஒரு 7:30 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுங்க. ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஏனென்றால் ஜன்ம சனி ஆரோக்கியத்தை கெடுக்கும், மனநோய் கொடுக்கும். ஆரோக்கியம் கெடும்போது ஜன்ம சனியாக பயம் கொடுக்கும். எனக்கு ஏதாவது நடந்துடுமா, அந்த பொண்ணு நான் சாகும்போது வீட்டில் நீங்கள் செத்த பிற்பாடு அந்தம்மா வராங்களா இல்லையா, அதனால் உங்களுக்கு என்ன, அதெல்லாம் ரொம்ப சிந்தனை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த சனி என்ன செய்யும், இந்த மாதிரி வீண் சிந்தனைகளை செய்ய விடும். ஆமாம், என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நீங்கள் தினமும் நமசிவாய, ஆண் பெண் யார் இருந்தாலும் நமசிவாய நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, சனிக்கிழமை கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் இருந்தால் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. எண்ணெயை தானமாக கொடுங்க. ஒரு பாக்கெட் வாங்க, ஒரு கிண்ணம் வாங்குங்க, அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெயாவது உங்கள் மேலே சுற்றிட்டு கோயிலில் விளக்கில் கொடுங்க, அல்லது ஏழைகளுக்கு கொடுத்துருங்க. வசதி இருந்தால் ஒரு 16 கிலோ டின்னு வாங்கி உங்கள் கையை பார்த்துட்டு கொடுத்துடுங்க. நோயால் தூங்குறவங்க வீட்டில் இருந்தால் ஒரு பாத்திரத்தில், இரும்பு பாத்திரத்தில் எண்ணெயை போட்டுட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு பெட்டுக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. சனிக்கிழமை காலைல அதில் முகத்தை பார்த்து அதை அரச மரத்து கீழே விட்டுட்டு வர சொல்லுங்கள் உங்கள் பையனை.
கண்டிப்பாக ரெடி ஆயிடுவீர்கள். ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லோரும் செய்ய வேண்டியது தானம். எண்ணெயின் தானம் செய்து பகவான் சனியை பிரார்த்தனை செய்தால் ஜனவரி மாதத்தில் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.